ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து இந்த early pregnancy சிம்டமில் white discharge வந்து இருக்குமா இல்லை இருக்காதா அந்த மாதிரிலாம். எனக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ்லாம் அவ்வளோவா இருந்ததில்லை. அதே மாதிரி எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது வந்து ப்ரெக்னென்ட் ஆனாலும். எனக்கு முன்னாடி பீரியட்ஸ் ஆகும்போது எப்படி இருக்குமோ White discharge, அப்படி தான் வந்து எனக்கு ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறமும் White discharge இருந்தது. அதுவும் ஆனால் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் டெய்லியுமே White discharge இருந்துச்சு. ஆனால் early pregnancy நான் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த சிம்டம்ஸ்லாம் இருந்ததே தவிர, கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து White discharge வந்து அவ்வளோவா இல்லை, White discharge இல்லை எனக்கு ஆக்சுவலாக. அதே மாதிரி வந்து எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை எனக்கு. பீரியட்ஸ் அப்போ எப்படி White discharge இருக்குமோ அதுதான் கன்சீவ் ஆனதப்பையும் அந்த மாதிரி தான் White discharge இருந்தது. சில பேர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு வந்து இப்படி இருக்கும், மில்கியாக இருக்கும், இல்லைனா வாட்ரி டிஸ்சார்ஜ் இருக்கும், இல்லைனா வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும், இல்லை ஒயிட்டாக இருக்கும், நல்லா இதுவாக மில்க் மாதிரி இருக்கும் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஆனால் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் டெய்லி வந்து White discharge இருந்துச்சு எனக்கு. ஒரு டெலிவரி ஆகிற வரைக்குமே எனக்கு லைட்டாக இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்பலாம் இருக்காது, ஒரு 3 டாப்ஸு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆனால் வந்து கன்சீவ் ஆனால் இப்படி இருக்கும், வாட்ரியாக இல்லை இருக்கும், இல்லை ஸ்டிக்கியாக இருக்கும், இல்லை மில்கியாக இருக்கும், அந்த இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எனக்கு வந்து ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ஸ்டிக்கியாக பால் தெரிஞ்சு போன மாதிரி ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. கன்சீவ் ஆனப்பையும் எனக்கு அந்த மாதிரி தான் White discharge இருந்துச்சு. ஸோ எந்த டிஃப்ரென்ஸும் எனக்கு தெரியல. எனக்கு மற்றவங்களுக்கு மேபி வேணால் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிருக்கலாம். அதுவும் நான் early pregnancy date confirm ஆகி ஒரு 4 to 5 டேஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு வந்து சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு எந்த சிம்டம்ஸுமே இல்லை, பீரியட்ஸ் பெயின் தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம், நம்ம வந்து கன்சீவாக இருப்போமா இல்லையான்ட்டு. ஏன்னா நான் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பீரியட்ஸ் டேட்டுக்கு மொதல் நாள் வந்து எனக்கு பீரியட்ஸ் பெயின் தான் இருந்தது. நான் அதை எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன் என்னோடய இதில். அதை வச்சுட்டு நான் வந்து ட்ராவல்லாம் பண்ணேன். சரி, நம்ம தான் பீரியட்ஸ் ஆக போகிறோமே, அப்புறம் எதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் பயப்படாமல் இருங்க.